ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதத்தோட 23வது நாளுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த பூஜை ஆரம்பித்து 23வது நாளுக்கு வந்துட்டோம். அது வரைக்கும் எந்த தடையும் இல்லாமல் கடவுளோட ஆசீர்வாதத்தாலே நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லோரும் பார்க்குறீங்க, எல்லோரும் பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி எப்பவும் போல் ஒரு 4:30 போல் எந்திரிச்சிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து நானாக எந்திரிக்கல, அலாரம் அடித்து தான் அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்து எப்பவும் போல் குளித்து முடிச்சுட்டு வந்து வீட்டை கொஞ்சம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நம்ம அடுத்தது பூஜை வேலைக்கு போகலாம். இங்கே வந்து வராண்டாக்கு வந்து என் வீட்டுக்கு முன்னாடி மட்டும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு தொடச்சிடுவேன். ஃபுல்லாக துடைக்கிறதுக்கு முடியாது, பக்கத்தில் ஒரு வீடும் இருக்குது, அவங்க தெளிச்சுப்பாங்க. அதனால் அந்த பக்கம்லாம் போக முடியாது. நம்ம வீட்டு எதிர்க்க மட்டும் தொடச்சிட்டு எப்பவும் போல் கோலம் போடுறது. இப்போ இந்த கோலம் போடுறது பார்த்திங்கன்னா, இப்போது யூடியூப்பில் வந்து யூடியூபர்ஸு நிறைய பேர் ஆகிட்டோம். அதனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த கோலத்தையே வந்து ஒரு பெரிய கோலமாக போட்டு கலர் போட்டு அதுக்கப்புறம் அந்த அழகாக அதை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நல்லா அழகாக வீடியோகிராஃபி வந்து பண்ணுறாங்க. அதாவது சினிமாவை விட நல்லா அழகாக வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. கோலமும் அழகாக தான் இருக்குது. இந்த கோலம் போடுற நிகழ்வு வந்து எப்படி நான் பார்க்குறேன்னா, முன்னாடி காலத்தெல்லாம் வந்து மார்கழி மாதம் வாசலில் கோலம் போட்டு அந்த பூசணி பூ வைக்கிறது வந்து ஒரு விஷயமா வச்சாங்க. நம்ம முன்னோர்கள் எதுவுமே கரெக்டாக தான் வச்சுருப்பாங்க, எதுவும் தேவையில்லாத வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து வில்லேஜில் வந்து நான் வளரும் போது இருந்த ஒரு வாழ்க்கை இப்போ கிடையாது. இப்போ ஏன்னா ஃபோன் வந்துச்சு, யூடியூப் வந்துச்சு, அதை அழகாக, ஏன்னா கோலம் பொறுத்த வரைக்கும் பெரிய இடம் இருந்தால் தான் பெரிய கோலம் போட முடியும். இப்போ எனக்கு சின்ன இடம்தான், எனக்குமே நல்லா கோலம் போடலாம். நான் சின்ன வயசில் எங்கள் ஊர்லலாம் நிறைய கோலம் போட்டுட்டு தான் வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 30 புள்ளியெல்லாம் வச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு மட்டும் போட மாட்டேன், எங்கள் தெருவில் இருக்கிற அத்தனை வீட்லேயுமே வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் புக் பண்ணுவாங்க. எப்படியும் அப்போனா நமக்கு என்ன ஒரு 17 18 வயசு இருக்கும். அப்போ வந்து என்னை வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் புக் பண்ணிவிடுவாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து போடு அப்படின்வாங்க. ஆனால் கலர் பொடியெலாம் அது வந்து வெறும் பவுடராகவே விற்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது பவுடர் விற்கும், அதை வாங்கி நம்ம வந்து வெள்ளை கோலம் மாவு கலந்து வச்சுக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச கலர் பொடி. நான் போட்டுட்டு வந்த கோலம். நான் வந்து கோலம் போட்டுருவேன். ஆனால் அந்த கலர் போடுறது அவங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்களே வந்து கலர் போட்டுப்பாங்க, கோலம் தான் அவங்களுக்கு போட தெரியாது. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி மொத்தம் ஒரு எல் ஷேப்பில் தெருக்கள் இருக்கும். எங்கள் வீட்டு லைனும் அடுத்த லைனும் அவங்க வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் கூப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு 2 வீட்டுக்கு கோலம் போடுவேன் நான். 15 புள்ளி ஒரு வீட்டிலனா அடுத்து இன்னொரு வீட்லேயும் ஒரு 15 புள்ளி கோலம் போடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க கோலத்தை போட்டு அழகாக கலர் போட்டு அதை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் அப்பாவோ அம்மாவோ இல்லை ஒரு ஹஸ்பண்டோ பசங்களோ அதை வீடியோவாக எடுத்து அதை அவ்வளோ அழகாக நம்மளை மாதிரி வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு அழகாக காட்சிப்படுத்துகிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, கோலன்றது நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தின ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது வந்து சில பேருக்கு வந்து அது வருமானத்தை ஈட்டி கொடுக்குற ஒரு விஷயமா மாறி இருக்குன்னு நினைக்கும் போது இனி வரும் காலங்கள் வந்து பழைய விஷயங்கள் தான் புதுசாக வந்து புதுப்பிக்கப்பட உள்ளதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோலம் வந்து எவ்வளோ முக்கியன்றது அதை நான் சொன்னேன் இல்லையா, நான் வளர்ந்த எங்கள் ஊர் கிராமத்தில் எல்லோரும் அதான் கொஞ்சம் பெரிய பெரிய தெருவு இருக்கும் இல்லையா, வீட்டில் ஒரு 15 புள்ளி, ஒரு 16 புள்ளி, ஒரு 30 32 புள்ளி வரைக்கும் கோலம் போடுற அளவுக்கு தெருக்கள் இருக்கும். அதனால் வந்து அதை பயன்படுத்தி அது ஒரு மார்கழி மாதம் முழுக்க கோலம் தான் போடுவோம். அந்த ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீட்டில் கோலம் போட்டு கொடுத்துட்டு வருவேன். எனக்கும் அவங்களே வந்து டீ காஃபிலாம் கொடுப்பாங்க. அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். அந்த இடத்துல தூங்கணுன்ற எண்ணமே வராது எனக்கு. அப்போயெல்லாம் பூஜையை பற்றிலாம் யாரும் சொல்லி கொடுக்கலங்க, கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு 2-3 சேனல் நான் பார்க்குறேன், ரொம்ப அழகாக கலர் போடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த கோலம் முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஏன்னா நானும் போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். 1 மணி நேரம் ஆகும். அந்த 1 மணி நேரமும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். அதான் அந்தந்த வயசில் அதை தான் அனுபவிச்சேன்னு சொல்கிறேன். அதுதான் அப்போ நான் சின்ன வயசில் பெரிய பெரிய கோலம்லாம் போட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு வந்து பெரிய பெரிய இடம் இல்லை. நாங்கள் வந்து மாடியில் இருக்கோம். அப்போ வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்குள்ளே ஒரு சின்ன கோலத்தை போட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜை விளக்கெல்லாம் வேறு ஏற்றணுமா, அதனாலே வந்து நேரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இங்கே ஒரு 5 விளக்கு, இது 2 விளக்கு ஏற்றிட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை அறையில் நின்று ஆண்டாளுக்கு பூ வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு பூஜையை முடிக்கிறதுக்கு நமக்கு டைம் வேணும். அதனால் என்னால் வந்து பெரிய கோலம்லாம் யோசித்து ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிலாம் கோலம்லாம் போடுறது இல்லை நான். ஆனால் வில்லேஜில் இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து பெரிய பெரிய கோலம் போட்டு மார்கழி மாதம்னாவே கோலத்துக்காகவே வந்த மார்கழின்ற மாதிரி இன்றைக்கி ட்ரெண்டிங்குன்னு சொல்கிறதா, இந்த யூடியூப் வந்த பிறகு அது ட்ரெண்டிங்கா இல்லை வந்து மக்கள் அதை அந்தளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்களா, மக்களுக்கு அது தேவைப்படுதான்னு தெரியல. ஆனால் அந்த அந்த கோலம் வீடியோ நம்ம அந்த சேனலில் போய் அந்த கோலத்தை பார்க்கும்போது அது ஒரு வகையான சந்தோஷத்தை தான் கொடுக்குது. இப்போது என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி விளக்கு டெய்லியும் விளக்கு ஏற்றுறேன், அதே தான் எடுப்பேன். ஆனால் பேசுகிறது ஒரு ஒரு கண்டென்ட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து ஆண்டாளோட பாவை நோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, மார்கழி மாதம் ஆண்டாளோட திருப்பாவை இருக்குது, மாணிக்க வாசகரோட திருவெம்பாவை இருக்குது. அப்போ இது ரெண்டு விஷயம் வந்து மார்கழி மாதத்துக்கு ரொம்ப முக்கியமாக உகந்த ஒரு பதிகம்.
திருப்பாவை பாசுரம் சொல்லுவோம். அது வந்து அதுவுமே வந்து ஒரு பதிகமாக சொல்லலாம் திருவெண்பாவை. எப்படி இன்றைக்கி கோலம் வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் வருதோ அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் இந்த பக்தி ஒரு ட்ரெண்டிங்காக என்றைக்கு வந்து இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் வந்து மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கும்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆண்டாளே அதை தான் சொல்லியிருப்பாங்க திருப்பாவையில், எல்லோரும் தூங்காதீங்க, எந்திரிங்க, எந்திரிச்சு கடவுளுக்காக நோன்பு இருக்கலாம். ஏன்னா இந்த மாதத்துல எது கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து நோன்பு இருப்போம், வா கிருஷ்ணனை பார்ப்போம் அப்படின்னு அந்த திருப்பாவையில் சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி எப்படி இப்போ ஒரு பெரிய வளர்ச்சி வந்திருக்கு. யூடியூப் மூலிமா நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வருது. அந்த மாதிரி இந்த ஆண்டாள் பூஜையும் இந்த மார்கழி மாதத்தோட முக்கியத்துவமும் மக்கள்கிட்ட தொடர்ந்து மேலே வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். நிறைய பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது. சில பேரால் சில பிரச்சனைகளை சொல்ல முடியும், சில பேரால் அதை வெளியிலவே சொல்ல முடியாது. ஏன்னா நான் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு அது தெரியும். ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது அந்த விஷயம், என்னால் அதை பொறுத்துக்கவே முடியல. ஆனாலும் நம்ம அந்த வீட்டில் வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்மளால் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, வெளியில் சொல்ல முடியாது. சொன்னால் அது ஒரு நம்ம அதை வெளியில் சொன்னோம்னாக்கா நம்மளோட கேரக்டருன்றதை விட நமக்கு வந்து அது நமக்கே அது தப்பாக முடிஞ்சிடும். ஏன்னா வெளியில் சொல்கிறதுனாலேயே அது ஒரு பெரிய பிரச்சனையாக முடியாது. ஏற்கனவே நமக்கு பிரச்சனை தான், அதை போய் நம்ம வெளியில் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே இன்னும் கொஞ்சம் அந்த பிரச்சனை பெருசாக்கி விட்டுரும். அப்படியெல்லாம் நான் கடந்து வந்திருக்கேன். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பேசாமல் இருக்கணும், அதை தவிர்க்கணும்னா வருஷத்தில் இந்த ஒரு மாதத்தை நம்ம பக்திக்காக ஈடுபட்டு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நம்மளோட எண்ணங்களை சுருக்கி எப்போவுமே ஒரு ஒரு என்னை பொறுத்தவரையும் நான் வந்து ஆண்களை பற்றி பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்காது. ஆனால் ஒரு பொண்ணு தான் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆணி வேருன்னு சொல்லுவாங்க. அந்த ஆணி வேரை வந்து ஸ்ட்ராங்காக வச்சிட்டோம்னாக்கா அதுக்கு மேலே இருக்கிற மரம், அதுக்கு மேலே வளர்கிற அந்த இலை, தழை, கொடி, காய், பிஞ்சு எல்லாமே, பூ எல்லாமே வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் இன்றைய காலகட்டத்தில் பெண்களோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வருது. அதுக்கு காரணம் நம்ம கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், ரொம்ப பேசக்கூடாது. நிறைய பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனையே ஒன்றே ஒன்று தான், நிறைய பேசிடுறோம். பேசக்கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அனுபவிச்சிருக்கேன். நிறைய நம்ம ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறோன்ற பேரில் எங்கேயுமே நம்ம நிறைய பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்து நமக்கு என்ன தேவையோ அதை யோசிக்கணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மளோட யோசனைகள் தான் நமக்கு வந்து பலமே. அந்த மாதிரி ஆண்டாள் ஏற்படுத்தின இந்த திருப்பாவை நோன்பு வந்து எனக்கு நல்லாவே கை கொடுத்துருக்கு. அதே மாதிரி வர விசேஷ நாட்களில் தவறாமல் எல்லா பூஜையும் செஞ்சிடணும். என்னெல்லாம் நம்மளால் முடியுதோ அதெல்லாம் இந்த வயசுலேயே நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் வயசான காலத்தில் நமக்கு நினச்சி பார்க்குற ஒரு நினைவுகளாக இருக்குன்றது தான் என்னோடய கருத்து.
இன்றைக்கி வந்து ஆண்டாளுக்கு வந்து வீட்டில் கொய்யா பழம் இருந்தது, அதுவே வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டு பூஜையெல்லாம் முடிக்கும் போது ஒரு 5:30 ஆயிடுச்சு. 5:30க்கு அப்புறம் தான் நான் ரெகுலராக போவேன் இல்லையா, அந்த கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த தடவை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுறது, ஒரு 6:30க்கெலாம் வந்துடுறது. ஏன்னா பெரிய பொண்ணு காலேஜுக்கு போகணும். ஸோ அதனால் அவங்க வந்து 7 o'clock கிளம்பிடுவாங்க. நான் 6:30க்கு வந்தால் தான் 7 o'clock அவங்கள வந்து அனுப்ப முடியும். அவங்க ரெடியாகி போயிடுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம அந்த பிரசாதம் கொண்டு வருவோம், அதை கொடுத்தோம்னாக்கா அவள் சாப்பிடுவாள். அதனால் அவங்களுக்கு வந்து அனுப்பி விட்றது. ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இதுக்கு அடுத்தது வந்து என்ன பேசுகிறதுனா.